Super. So இப்போ தான் சபாநாயகன் பார்த்தேன். Full on entertainment film. Ashok, all the actresses, Ashok ஃப்ரெண்ட்ஸாக நடித்த ஆக்டர்ஸ் எல்லாரும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஒரு nostalgic feeling, school, college, tuition எல்லா லைஃப்பும் பார்த்த மாதிரி ஒரு feeling. Complete entertainer, family, friends எல்லாரும் சேர்ந்து வந்து பார்க்கலாம். So it is really nice, I enjoyed it. கண்டிப்பாக தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள். Sabanayagan releasing on 22nd.
நீ வரியா?
நான் எதுக்கு வரணும்? நான் எதுக்கு நிற்கணும்?
ஒரு மாரல் சப்போர்ட்டு
ஆல் சப்போர்ட்டா?
சார், வாங்க சார். எல்லாருக்கும் வணக்கம்.
ஏய், கேக்குதா?
அப்படியே பேசலாமா? ஓ சாரி. எல்லாருக்கும் வணக்கம். சபாநாயகன் படம் இந்த ஃப்ரைடே ரிலீஸ் ஆகுது. அதோட ப்ரீமியர் இப்போ தான் முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்திருக்கிற ரெஸ்பான்ஸ், மக்கள் வந்து நிறைய சிரிக்கிற சவுண்ட் தேட்டரில் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது இந்த படம். ஏன்னா நான் ஒரு ஃபுல் ப்ளோன் அவுட் என்டர்டெய்னர் இது வரைக்கும் பண்ணதில்லை. ஜானர் ஸ்பெசிஃபிக்காக தான் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு என்டர்டெய்னராக இருக்குது. இதில் டான்ஸ் இருக்குது, நிறைய ஹியூமர் இருக்குது, நிறைய க்ளீனான ஒரு என்டர்டெய்னர்னு சொல்லலாம் இதை. So I'm really really happy and என்னோடய ஒய்ஃப்க்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி அசோக்க ஸ்கூல் பாயா பார்க்க போறீங்க. எல்லா அவதார்லயும் பார்த்துருக்கீங்க, ஆக்ஷன் எல்லாமே பார்த்துருக்கீங்க. ஸ்கூல் பாய் ஃபர்ஸ்ட் டைம், செம கியூட்டா இருப்பாரு, வந்து பாருங்க.
ஸோ யா, இந்த ஃப்ரைடே தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். டங்கி, சலார் இந்த மாதிரி பெரிய படங்கள்லாம் வந்துட்டுருக்கு. பட் உங்களுக்கு வந்து கேங்காக வந்து சிரிக்கணும், உங்களோட சைல்டுஹுட்டை பற்றி யோசிக்கணும், ஸ்கூல் மெமரிஸ் பற்றி யோசிக்கணும், காலேஜை பற்றி யோசிக்கணும், இல்லை அதுக்கான ஒரு அழகான மெமரிஸை ரீவிசிட் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா, இல்லை குடும்பங்களாக வந்து க்ளீனான படம், பிளட் இல்லை, வயலன்ஸ் இல்லை, இதெல்லாம் இல்லாமல் ஒரு க்ளீனான படம் பார்த்து என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக சபாநாயகன் வாங்க. இந்த ஃப்ரைடே தேட்டர்ஸில் உங்களுக்கு 100% பிடிக்கும். Thank you.
Hello everyone. Saba Nayagan is my debut Tamil movie and I'm so happy watching it. It's such a இது வந்து கொஞ்சம் க்யூட்டான ஒரு ஃபீல் குட் மூவின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் போய் தியேட்டர் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஸ்ரீராம். ரெடி, ரோலிங்கா, ஆக்ஷனா?
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஸ்ரீராம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் அனீஷ் சிவசண்முகம்.
ஸோ நாங்கள் இங்கே ப்ரீமியம் I'm sorry, preview பார்க்க வந்திருக்கோம். ப்ரீமியர் ஷோ பார்க்க வந்திருக்கோம். படம் பயங்கரமாக இருக்குது. மக்கள் எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ரெஸ்பான்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நீங்களும் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
எஸ்.
கம்மிங் டிசம்பர் 22 வந்து சபாநாயகன் வந்து தியேட்டர்ஸில் வேர்ல்டு வைட் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ
ஸோ நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட படம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வரைக்கும் we are very very happy.
கண்டிப்பாக.
Thank you so much for all the love and support.